ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Sagala Samayal சேனலில் இன்றைக்கி மந்தி பிரியாணி 2 கிலோ செய்கிறது எப்படி, தேவையான பொருள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். 200 gram butter, 300 gram oil. Butter நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் 2 ஸ்பூன், 2 பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம். அதுக்கு தேவையான பொருள் வந்து இஞ்சி பூண்டு 2 ஸ்பூனு. இந்த சூப்பு கட்டி சூப்பர் மார்க்கெட்லாம் இருக்கும், அந்த சூப்பு கட்டியில் 2 கட்டி ஆனால் அதில் 4 இருக்கும் உள்ற, அந்த 4ஐயும் போட்டுக்குங்க. நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணும், 2 கிலோ இதுக்கு 2 தேவை. இந்த மந்தி 2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். மந்தி மசாலா நாங்கள் வீட்டில் ரெடி பண்ண மசாலா. அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அந்த மசாலாவை அதில் கொட்டி நல்லா வாசனை வர வரைக்கும் லேசாக வதக்கிட்டு உடனே தண்ணி ஊற்றிடணும். இப்போ ஒரு படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி. இப்போ 2 கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன், 3 படி தண்ணி. தண்ணியை ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா சிக்கன் கழுவி இருக்க சிக்கனை எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அந்த சிக்கன் நல்லா வேகணும். எல்லா சிக்கனும் சேர்த்துடணும். எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டு அந்த சிக்கன் வெந்து அந்த அதில் உள்ளதெல்லாம் இறங்குனா தான் சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அந்த சிக்கன்லாம் வெந்த சிக்கனை என்ன பண்ணணும், எடுத்து தனியாக அந்த மந்தி மசாலா கொஞ்சோண்டு வச்சு இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு அதை தடவி தனியாக அந்தாண்ட வச்சுக்கணும் அந்த இது சிக்கனை. அதுக்கப்புறம் அந்த சிக்கனை என்ன பண்ணணும், ட்ரை எலுமிச்சை 2-3 போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும். தாளிக்கும் போதே ரெண்டு ரெண்டு ட்ரை எலுமிச்சை போட்டுக்குங்க. அந்த சிக்கனை ஃபுல்லாக எடுத்து வச்சு அந்தாண்ட அதை ஃப்ரை பண்ணிக்கணும். பொரிக்க இருந்தாலும் பொரித்து மசாலாலாம் தடவி தனியாக பொரித்து அதை எடுத்து அந்தாண்ட வச்சுக்கணும். சிக்கன்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் மசாலாவை தடவி அந்தாண்ட பொரித்து வச்சுக்கணும் அந்த சிக்கனை தனியாக. இந்த தண்ணியில் என்ன பண்ணணும், இந்த ஊற வச்சுருக்கணும். பாஸ்மதி அரிசி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். அப்போ தான் சோறு நல்லாயிருக்கும், மலர்ந்து நல்லா வரும். தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு அந்த அரிசியை இந்த தண்ணியில் சேர்த்துக்கணும். ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிட்டு ஃபஸ்ட்டில் கொஞ்சம் வேகமாக அப்படியே எரியட்டும் அடுப்பு. அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சோறு வெந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு மூடியை போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சுட்டு 2 எலுமிச்சம்பழம், பெரிய சைஸ் 2 எலுமிச்சம்பழம் ஊற்றுங்க. 2 படி சோற்றுக்கு 2 எலுமிச்சம்பழம். ஒரு படி சோறுண்டா ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றுனீங்கன்னா போதும். ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அடுப்பில் ஒரு நெருப்பு கட்டி எடுத்து அடுப்பில் இதை நெருப்பு கட்டி ஒன்று எடுக்கணும். அதை கேஸில் வச்சு கூட பற்ற வச்சிங்கன்னா நெருப்பாயிடும், கங்கா வந்துடும். கங்கா வந்ததுக்கப்புறம் அதை ஒரு கிண்ணத்தில் வச்சு என்ன பண்ணணும், அந்த சோறு தம் பண்ணி எடுத்த பிறகு அந்த சிக்கன்லாம் பொரிச்சு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உள்ளே எடுத்து இந்த மாதிரி கோப்பையில் வச்சு அந்த கறியை கொஞ்சோண்டு நெய்யை ஊற்றி மேலே பேப்பரை போட்டு ஃபுல்லாக மூடிடணும். மூடினதுக்கப்புறம் அந்த ஸ்மோக் கொடுக்கறதுக்காக அதுக்கப்புறம் சுவையான மந்தி பிரியாணி ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் மறக்காமல்.